அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். மறுமை நாள் நெருங்குவதற்கான எல்லா அடையாளங்களையும் நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கோம். அதில் ஒரு அடையாளமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன ஒரு ஹதீஸை பற்றி இன்ஷா அல்லாஹ் நாம் பார்க்கலாம். இதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. அதாவது ஒரு கிராமவாசிட்ட அல்லாஹ்வுடைய தூதரான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, நண்பகத்தன்மை பால்படுத்தப்பட்டால் மறுமை நாளை நீ எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு அந்த கிராமவாசி கேட்குறாங்க, யா ரசூலுல்லா, அது எவ்வாறு பால்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, ஆட்சி அதிகாரம், நீதி நிர்வாகம் இது போன்ற எந்த பொறுப்பும் அதுக்கு தகுதி இல்லாதவங்கள்ட்ட ஒப்படைக்கும் போது மறுமை நாளை நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பதில் சொல்கிறாங்க. அல்லாஹ் அக்பர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன இந்த ஒரு அடையாளம் இப்போ நடந்துகிட்ருக்கா இல்லையா அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்போ மறுமை நாளை நம்ம நெருங்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதும் நாம் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அதை யாரும் பெருசாக நினைக்காம தன்னோட இஷ்டத்துக்கு இந்த உலகத்தில் அழிவே இல்லை அப்படின்னு சொல்லி அட்டூழியங்களை பண்ணிகிட்ருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் நாம் மறுமைக்கு தயாராக இருக்க நம்மளால் முடிஞ்ச வரையும் நன்மைகளை கொண்டு செல்லக்கூடியவங்களாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். ஆமீன். வாஹிர் தஹ்வானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.